இங்கே மேலே ஏறி வந்து ஒரு அறை இருக்கலாம். இங்கே தான் பாம்பன் சுவாமிகள் அறை. அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ஏணி போட்டு ஏறி வந்துட்டு ஏணி தூக்கி மேலே வச்சிருவாராம், யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீங்கள் வழி இருந்தால் மேலே ஏறி போவீங்க, யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐயா வந்து மேலே உட்காந்து முருகன்கிட்ட தவம் பண்ணி முருகனை நினைக்கிறது, முருகனை பாடுறது, முருகன் இப்போ இதுவாகவே வாழ்ந்திருக்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏணி எடுத்து வச்சிருவாராம். அவர் காலத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை வந்து படியாக போட்டாங்க அப்படின்னோடனே அந்த ரூமே வந்து அவ்வளோ பெரிய சக்திங்கம்மா. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போகிறவங்க பாம்பன் சுவாமிகள் இந்த பேட்டியை பார்க்குற பாம்பன் சுவாமிகள் பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அவரோட பக்தர்கள், அவரோட சீடர்கள், அவரை மட்டுமே வந்து வச்சு முருகரையும் பாம்பன் சுவாமிகளையும் ஒன்றா பார்க்குற பக்தர்கள் இருக்காங்க. ஏன்னா பாம்பன் சுவாமிகள் முருகரோட அவதாரம் தான். கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், இந்த நான் பேட்டியில் சொன்னதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் வருவாங்க, அவங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை திறந்து காட்டுங்க. ஏங்க நம்ம பாம்பன் சாமிகளை பார்த்ததில்லை, ஆனால் அவர் உட்காந்து அவர் தியானம் பண்ண இடத்த போய் நம்ம பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ உள்ளே பார்க்குறேன் அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் வச்சிருக்காரு. அவர் எழுதின பாடல், அவரோட முதல் கையெழுத்து, அவர் முருகப்பெருமான் குமரக்கோட்டத்தில் காட்சி கொடுத்த அந்த படம் ஒன்று ஒன்றா செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க. எனக்கு வந்து சொல்ல வார்த்தையே கிடையாது. இந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு சொல்கிறோம்.